வீர வணக்கம், புரட்சி வணக்கம். நாம் எவ்வளவு கொண்டாடினாலும், எவ்வளவு புகழ்ந்தாலும், எவ்வளவு வியந்தாலும், எவ்வளவு போற்றினாலும் பல நூற்றாண்டுகள் கடந்தும் நம் நூற்றாண்டு நாயகரின் புகழ் ஓங்கும் ஒளிரும். அவரை அவர் சொல்லால் அறிமுகம் செய்தால் அவர் மானமிகு சுயமரியாதைக்காரர். அவர் சொல்ல கேட்டால் நம் உள்ளம் குளிரும், உணர்வு மகிழும். என் உள்ளத்தில் அழியாத ஓவியமாய் நிலைத்துவிட்ட என் உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகளே என்ற அன்பு முழக்கத்திற்கு சொந்தக்காரர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் முத்து விலகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமிழே, முதத்தமிழே, மூத்த தமிழே, செந்தமிழே, பைந்தமிழே, நற்றமிழே, நாடகத்தமிழே, மானே மனக்கதமே, தேனை தேட்டாத திரவியமே, தாயே தமிழே, தமிழின் மறுஉருவே, கலைஞரே நீ வாழ்க. மொழியெனும் தேரேறி வையம் வளம் வந்த வித்தகாரி, நீரை தொல்காப்பிய பூங்காவும் அமைத்தீரே, நீரை தொழில்நுட்ப பூங்காவும் படைத்தீரே. கல்வியே ஆயுதம் என சொல்லி அதை அனைத்து தமிழருக்கும் கையளித்து போருக்கு அனுப்பிய தமிழின தலைவரே, உங்கள் எழுத்தும் பேச்சும் ஆட்சியும் செயலும் சட்டங்களும் திட்டங்களும் அனைத்தும் சாதனைகளே, சாட்சியங்களே. அவை இன்றைய தமிழ்நாட்டின் வளர்ச்சியின் சாட்சியங்களே. சமூக நீதியை மானுட நீதி என்று இயங்கிய சமூகவியல் விஞ்ஞானியே, பழமையை கொளுத்தி புதிய சமூகம் தட்டி எழுப்பிய நவீன தமிழ்நாட்டின் சிப்பியே, கலைஞரே நீர் புகழ் வாழ்க. கலைஞர் இன்பத் தமிழுக்காய் உங்கள் செவிகளை இரவல் தாருங்கள். தமிழ் மீது உள்ள அன்பால், பற்றால், பாசத்தால் தமிழ் காத்த தமிழரின் நலம் காக்கும் தொண்டர்க்கு தொண்டனாகிய நான் மனங்கவிழும் தமிழே, மனங்கவிழும் தாகி, இன்ப மொழியே, இன்ப விழியே, உயிரான தமிழே, உலகில் உயர்வான மொழியே, உன்னை போற்றி புகழ்வென்று வேறு பணி என கிளையே, சங்கத்தர தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் என சிங்கக்குரல் எங்கும் எழ ஒன்றை குளமென்றே சொல்லி வாழ்ந்த இடம். சங்கந்தர் தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் என சிங்கக்குரல் எங்கும் என ஒரே குளமென்றே சொல்லி வாழ்ந்த இடம். பண்டு தொட்டு கொண்டு கொடுத்த இனம், உண்டு கொடுக்க வந்த இனம், சிண்டு முடித்த சீர்குலைவை ஒரு ஜாதி தமிழ் ஜாதி பல ஜாதி ஆனதே, அதனால் பலவீனமானதே. நம் திராவிட மாடல் நாயகன் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இத்தனை கோடி மக்கள் வாழ்த்தும் போது இந்த மழலை தமிழும் வாழ்த்த வந்தது ஏனென்றால் அவர் அன்றாடம் செய்யும் செயல்கள் யாவும் சாதனைகளாக மலர்வதாலேயே. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்று பழமொழிக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டுகிறார். 2000 வருடங்களாக இந்திய சமூகத்தில் யாராலும் செய்ய முடியாத சமத்துவபுரத்தை கலைஞர் உருவாக்கினார். தனையனோ 2000 வருடங்களாக அனைத்து சாதிகளும் அர்ச்சகர் ஆகலாம் என்பதை நிகழ்த்தி காட்டினார். தொடர்ந்து சமூக நீதி, மொழி உரிமை, மாநில உரிமைகள் என்று போராடி வருகிறார். அவர்களின் சாதனைகளில் சில: காலை உணவு, நான் முதல்வன், உரிமை தொகை, விலையில்லா பயணம் என முடிவில்லா திட்டங்கள். அவரது சாதனைக்கு வித்தாக இருந்த கலைஞரின் எழுத்தார் அறிஞர் அண்ணாவையும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் கவிதைகளால் போற்றுகிறேன். கவிதைகளால் போற்றுகிறேன். தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநில அமைச்சர் என்பார், அன்னை என்பார், அருள்மொழி காவல் என்பார். அத்தனையும் சொல்வதற்கு தனித்தனியே நேரமற்ற நெஞ்சத்து அன்பாலை அண்ணா என்று ஒரு சொல்லால் அழக்கிட்டோம் என்று அவர் அன்னை பெயரும் தந்தார். வங்கத்து தாகூர் போல் தாடியொன்று, பொங்குற்ற வேங்கை போல் நிமிர்கின்ற பார்வையொன்று, வெண் தங்கொத்த கண்களிலே விழியிரண்டும் கருவண்டு அதில் சாகும் வரை ஒளியுண்டு, பம்பரமும் ஓய்வு பெறும் சுற்றிய பின் இவரோ படிகிலமாய் போன பின்பும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதலாய் இயற்கை கூத்தாய் எதிர்களை நடுங்க வைக்கும் மெடியொலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழுகழை தீர்த்து கட்டும் கொடுவாழாய் இரவருக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகின்ற ஏன் நகர் சாக்ரட்டீசாய் ஏனென்று கேட்பதிலே வயனென்று வால்டேராய் என் தந்தை பெரியாரும் வாழ்ந்துட்டார். அவர் பேச கேட்டால் அறிவுமலை பொழியும், இருள் வலியும், இருள் கழியும், தெளிவு மிகு உரைகள் பல ஒளிரும் திறன் மிளிரும், கடன்மடை அலையின் பொலி மலையின் முடி தழுவுமுகில் வலியும் ஆணவங்கள் முறியும் அடிமை முறை ஒளியும். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, மழலை பேச்சு.
பொதுக்கூட்டத்தின் தொடர்ச்சியாக தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் சிங்கை பிரபாகரன் அவர்கள் இப்போது வீரையுரையாற்றுவார்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று.